மருமோளே.
அதானே கேட்டேன், அலாரம் அடிக்கலையே நினைச்சேன், அடிச்சிட்டு. இன்னைக்கு நான் அலாரம் சவுண்டு நல்ல பெலமா இல்லாம ஒரு மாதிரி சோர்ந்து போயிருக்கு. என்ன ஏதுன்னு போய் பாப்போம். இந்தாங்க தே, சுட சுட புட்டு, பயிறு, பப்படம், பழம் எல்லாம் செட்டோட இருக்கு. எடுத்து சாப்பிடுங்க தே. என்னடா இது வித்தியாசமான சத்தமா இருக்கு? எலி மாதிரியும் தெரியல, பெருச்சாளி மாதிரியும் தெரியல, ரெண்டும் கலந்த மாதிரியும் தெரியல, ஒரு மார்க்கமா இருக்கு சவுண்டு. எதே நீங்க ஏதாவது பெருச்சாளியா? என்னதே குபு குபு குபுன்னு சாடுது கண்ணீரு.
ஒண்ணு இல்ல மருமோளே, ஒண்ணு இல்ல.
அட்ரா சக்க, எனக்கு புரியாம இருக்குமா? இத்தனை மாசம் ஆச்சு கல்யாணம் முடிச்சு, உங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் தே. எதுக்கு நீங்க அழுதியன்னு? சுட சுட புட்டை வச்சு கொடுத்தா 3 குழல் புட்டு அசராம திம்பிய. மூணு சிப்பு வாழைப்பழத்தை ஒன்னா மண்ணா உரிச்சு போட்டுருவிய. அதே மாதிரி ஒரு 10-15 பப்படத்தையும் நொறுக்கி அப்படியே தின்றுவிய. ஒரு கப்பு நிறைய சிறுபயிறு அவிச்சது அதையும் தின்றுவிய. இப்போ ஒரு குழல் புட்டு தானே அவிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுத்தியதே. ட்ரெய்லர் தான் தே, மெயின் பிக்சரை இனிமேதான் வரும். அடுத்தடுத்து 2-3 குழல் புட்டு அவிஞ்சிட்டு இருக்கு, கொண்டுட்டு வரேன் தே. கவலைப்படாதீங்க, அழாதீங்க.
மருமோளே, நான் இப்ப வேதனையில இருக்கேன், துக்கம் தொண்டை அடைச்சிட்டு இருக்கு.
எதை இப்ப வாரத்தை, இப்ப வாரேன்.
மருமோளே, எங்க போற?
வாரத்தை இப்ப வாரேன். என்ன பாடுபடுத்தமா, நம்ம உசுர வாங்குறதுக்குனே இருக்குமா அந்த மாமியாரு. ஆய நல்லா திறங்கதே.
மருமோளே, இது என்ன கப்புன்னு தெரியுமா?
தெரியுதே, எல்லாம் தெரிஞ்சுதான் தூக்கிட்டு வந்திருக்கேன். அவ்வளவு பெரிய சாக்கடை டப்புன்னு குத்துனோடனே டப்பு டப்புன்னு கிளியர் ஆயிருது. உங்க துக்க தொண்டை அடைச்சுனா லேசா குத்தி விட்டா போதும், எல்லாம் துக்கமெல்லாம் டப்பு டப்புன்னு சரியாயிரும். வாய தொடங்கம்மா, எவ்வளவு நேரம் அது ஏகப்பட்ட சோழி கிடக்கு. உங்க பக்கத்திலே உட்காந்து உங்களை கெஞ்சிட்டே இருக்க முடியாது.
மருமோளே, உனக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது? என் மண்டையில கேனன்னு எழுதி வச்சிருக்கா.
அப்படி சொன்னா அப்படி சொன்னா
நானே என் மோளை நினைச்சு துக்கம் தொண்டை அடைச்சு போய் கிடக்கேன். இதுல சாக்கடையை குத்தக்கூடிய கம்பத்துக்கிட்டு இருந்தா குத்ததுக்கு நிக்கா.
ஓஹோ, அப்படி போடுங்க அருவாள. எலி எதுக்கு காயுது, எலி புழுக்க எதுக்கு காயுது? அதானே கேட்டேன். கதை அப்படி போகுதாக்கும். பாருங்க தே, நாத்து வாழ நான் பட்ட பாடு போதும். இனிமே நான் இருக்கும்போது இந்த வீட்டு நட ஏறுனா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. நீங்களும் அவட சேர்ந்துட்டு தில்லுமுள்ளு பண்ணணும்னு நினைச்சிய நினைக்கவே கூடாது. அப்படியே உங்க மோவ வீட்டுக்கு ஓடியே போயிருங்க. ஏத்து விடுதானே வர்ணாச்சி, என்ன அங்கேயே நின்னுட்டிய?
எம்மாடி, அந்த பஞ்சாயிரம் கிழவி எப்போ வந்தா? நானும் என் மருமோள சண்டை போடுறத கேட்டுட்டு இருப்பாளோ. அக்கவா, என்ன வாசல்ட்டே நின்னுட்ட? என்ன செல்லத்தாயி, நீனும் உன் மருமோளும் சண்டை போடுறது தெரு வரைக்கும் கேட்க அடிக்கடி அமர்க்களமா இருக்கும் போல இருக்க. கிழவி கேட்டுக்கிட்டு தான் வந்திருக்கு.
பஞ்சுபட்டி, நாங்க என்ன சண்டை போட்டோம்னு நினைச்சியா? நாங்க மாமியாலும் மருமகளும் என்னைக்கு சண்டை போட்டோம்? என் பேச்சே அப்படிதான், கொஞ்சம் விசையா தான் இருக்கும். நான் சத்தம் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், தெரு வரைக்கும் கேட்கும். உடனே சண்டை போட்டேன்னு நினைச்சுக்கிட்டேலோ?
ஆமாக்கா, என் குரலும் அப்படிதானே விசையா தான் இருக்கும். ரெண்டு பேர் குரலுக்கு கேட்க வேணும். ரெண்டு பேரும் சும்மா பேசிட்டு இருக்கதே சத்தம் போடுற மாதிரி தான் இருக்கும். என் மருமவா 3 குழல் புட்டை ஒரேடி அவிச்சு கொண்டு வந்து பெரிய படப்பு மாதிரி என் முன்னால வச்சு சாப்பிடுங்க தே சாப்பிடுங்க தேன்னு கெஞ்சிட்டு இருக்கா. அதுல நான் தான் ஏசினேன், ஏடி 3 குழல் புட்டை ஒரேடியா ஒன்னா மண்ணா தின்னா விக்கி நான் செத்துற மாட்டேன், ஒண்ணு ஒன்னா கொண்டா ஒண்ணு ஒன்னா தின்னம்னா நல்லாவும் இருக்கும் வயிறும் நிறையும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானா அது உனக்கு சண்டை போட்ட மாதிரி தெரிஞ்சிருக்கு போல. செல்லத்தாயி, நீ உன் மருமகளை விட்டு கொடுப்பியாக்கா? எனக்கு தெரியாதா? மாமியால மருமகளும் சண்டை போட்டாலும் மண்டையை போட்டாலும் ஒன்னா மண்ணா தானே திரிவியா? நடக்கட்டும் நடக்கட்டும்.